இரண்டாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு, மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஒரு லட்சத்தி இரண்டாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு, ஏப்ரல்
ரிப்போர்ட்டர் அவரா? யார் அவரு?
ஆளுங்க கூட்டு வந்துருக்கான்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தொண்ணூறாயிரத்தி தொண்ணூ தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு, மே
இவனா?
நல்லவன் சொன்னேன்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தொண்ணூத்தி ஓராயிரத்தி எட்நூத்தி பதினைந்து, ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தொண்ணூத்தி நாலாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஏழு, மொத்தம் நான்கு லட்சத்தி எண்பத்தி ஓராயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஒன்று. மன்ற பொருள் எண் அறுநூத்தி தொண்ணூத்தி ஆறு. எல்லாபுரம் ஊராட்சி ஒன்றியம் பொது சுகாதாரம் கீழ் டெங்கு காய்ச்சல் பரவுவதை தடுக்க ஐம்பத்தி மூணு கிராம ஊராட்சிகளுக்கு பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை ஐந்து மாதங்களுக்கு டிபிசி பணியாளர்கள் நியமனம் செய்து மாவட்ட ஆட்சித்தலைவர் திருவள்ளூர் அவர்களின் செயல்முறைகளின்படி அனுமதித்து உள்ளதை தொடர்ந்து தற்காலிக டிபிசி பணியாளர்கள் நாற்பது பணியாளர்களுக்கு நான்கு மாதங்களுக்கான ஊதியத் தொகை ரூபாய் இரண்டு லட்சத்தி தொண்ணூ இருபத்தி ஒன்பது லட்சத்தி ஏழாயிரத்தி இருநூத்தி பத்தொன்பது மட்டும் ஒன்றிய பொது நிதியிலிருந்து மன்றத்தின் ஒப்புதல் எதிர்நோக்கி வழங்கியமைக்கு மன்றத்தின் ஒப்புதல் கோரப்படுகிறது. மாதம் தொகை பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஐந்து லட்சத்தி எழுபத்தோராயிரத்தி எட்நூத்தி எண்பது, மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஐந்து லட்சத்தி தொண்ணூத்தி ஐந்தாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி நான்கு, ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஐந்து லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஆறு, மே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஐந்து லட்சத்தி தொண்ணூத்தி ரெண்டாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஆறு, ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஐந்து லட்சத்தி எழுபத்தி நாலாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி மூன்று.